வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. TNTET previous year question தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழில் வரக்கூடிய 30 கேள்விகளும் நம்ம பார்க்குறோம். இதில் என்ன நம்ம தெரிஞ்சு போகிறோம் அப்படின்னா, அவங்க எந்த லெவலில் போய் கொஸ்டின் எடுத்திருக்காங்க, எந்தெந்த ஏரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இதில் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த ஒரு போர்ஷன் இருக்குது, ஒரு சாப்டர் இருக்குது, அதில் ஒரு டாபிக் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த இலக்கண குறிப்பு, அந்த சொல்லும் பொருளும் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுருக்காங்க. ஏன்னா அதில் மனசில் நிற்கிறது கஷ்டம் இல்லைங்களா? ஸோ இதுக்காகவே உங்களுக்கு சிறப்பான சில வீடியோக்கள் நம்ம போடுவோம். இதில் என்ன பண்ணுறோம்னா, ப்ரீவியஸ் கொஷின்ஸ் இதில் பாருங்கள். 2025 நடந்த TET paper 2னுடைய தமிழ் கேள்விகள் இது. இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, முதல் கேள்வி, பின்வரும் நூற்று முன்னிலை வினை எது? இதில் இருக்கிற ஆப்ஷனில் வந்துட்டு சென்றீர்கள் அப்படிங்கிறது ஆன்சர். சரி, முன்னிலை வினைகள் அப்படின்னா நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள், இதையெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி முன்னிலை பெயர்கள் அப்படின்னா நீ, நீர், நீவீர், நீங்கள், இதெல்லாம் முன்னாடி இருக்கக்கூடிய முன்னிலை பெயர்கள். சரிங்களா? அதாவது மூன்று இடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு சொல்றது. தன்மை அப்படிங்கிறது தன்மை பெயர்கள் நான், யான், நாம், யாம் இந்த மாதிரிலாம் சொல்றது. தன்மை வினைகள் சொன்னோம் அப்படின்னா வந்தேன், வந்தோம் இந்த மாதிரிலாம் சொல்லலாம். படர்க்கை, இது வந்து படர்க்கை பெயர்கள் பார்த்தீங்கன்னா அவன், அவள், அவர், அது, அவை, இதெல்லாம் சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ படர்க்கை வினைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்தான், சென்றான், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன, இதெல்லாம் சொல்லலாம். சரிங்களா? ரைட். இது வந்து இந்த கேள்விகள் வந்து நம்ம இந்த இலக்கணத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ரெண்டாவது கேள்வி பாருங்க, 32வது, ஆடுக செங்கீரை என்னும் தொடரில் ஆடுக என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. ஆடுக கா இய இயர் இப்படின்னு வந்துச்சு அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று நமக்கு சாட்டாரம் தெரிஞ்சு வச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ வியங்கோல் வினைமுற்று இந்த வார்த்தை பாடலுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த இலக்கண குறிப்பில் வரக்கூடிய ஒரு கேள்வி இது. கொண்டலமும் கொலைக்காதும் எண்ணுமை அதே டைட்டில் வரக்கூடியது. சரிங்களா? ஸோ பாடலுக்கு பின்னாடி வரக்கூடிய இலக்கண குறிப்பு படிச்சிருந்தாலும் நம்ம இது ஈஸியாக அடிச்சிடலாம். அடுத்த கேள்வி பாருங்க, சரியான வியங்கோல் வினைமுற்று சொற்கள் அமையுமாறு பாடலடியை பொறுத்துக. ஆக்குவது யாதெனில் அறத்தை டேஷ், போக்குவது ஏதெனில் வெகுளி டேஷ். சரிங்களா? இதுக்கு வந்து ஆக்குக, ஆக்குவது யானெனில் யாதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. சரி, இதில் என்ன நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த வார்த்தைகளும் பாடலுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த இலக்கண குறிப்பிலிருந்து தான் வருதுன்றது நல்லாவே தெரிஞ்சுக்கலாம் இதில். சரிங்களா? இந்த வார்த்தை யசோதர காவியத்தில் வர்றது. அந்த பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது பாடல் வரிகள் போகும். ஸோ அந்த பாடல் வரிகளுக்கு பின்னாடி வரக்கூடிய இலக்கண குறிப்பு தெரிஞ்சிட்டு இருந்தால் நம்ம ஈஸியாக அதை அடிச்சிடலாம். வில்வால் இலக்கண குறிப்பு தருக, உம்மை தொகை அப்படிங்கிறது ஆன்சர். சரி, இந்த வார்த்தையும் பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பில் தான் வர்றது. பின்னாடி குடும்ப விளக்கு அப்படின்ற பாடலில் வரக்கூடிய அந்த பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா உணவனை ஆக்கல் மக்கட்கு உயிர் ஆக்கல் அன்றோ வில்வால் அப்படின்னு அந்த பாடல் வரி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ படையிலனால், அதாவது படையினால் காண்பதன்று. அதே மாதிரி இந்த பாட்டு வரக்கூடியது என்ன அப்படின்னா, சில வார்த்தைகள் வந்து மாக்கடல், உரிச்சொற்றொடர் அப்படிங்கிறது, ஆக்கல் தொழிற்பெயர், இந்த மாதிரி பல வார்த்தைகள் இதுக்கு பின்னாடி வருது இந்த டாப்பிக்கில். ஸோ நம்ம ஒரு பாடல் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இலக்கண குறிப்பு மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து 35வது கேள்வியாக பாருங்க, விற்கொடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி யாது? திரிதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புணர்ச்சி விதிகள் வந்து தோன்றல், திரிதல், கெடுதல், இந்த விகார புணர்ச்சியில் வரக்கூடியது, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சியில் வரக்கூடிய அந்த ஏரியாவை நம்ம பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். அது கூட வந்து ஈறுபுதல் இடையகரம் ஈயாதல், ஆதி நடல் அடியகரம் ஐயாதல், தன்னுற்ற இரட்டல், முன்னின்ற மெய்த்தெரிதல், இணைவும் பண்பிற்கு இயல்புன்னு சொல்லிட்டு அந்த பண்பு பெயர் புணர்ச்சியில் வருது பாருங்க. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு அதில் 2-3 கேள்விகள் இருக்குது. சரிங்களா? இந்த சொல்லுக்குரிய புணர்ச்சி வந்து திரிதல் சொல்றது இயல்பு புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும், அதாவது கூட்டல் போட்டு இப்போ இந்த ஒரு வார்த்தை இருக்குன்னா விர் இருக்கு அப்படின்னா வில் கூட்டல் கொடி, அந்த கூட்டல் இருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி வில்லுங்கிறது நிலைமொழி, கொடிங்கிறது வருமொழி. ஸோ நிலைமொழியும் வருமொழியும் எந்த வித மாற்றமும் இல்லாமல் இணைகிறது இயல்பு புணர்ச்சின்னு சொல்லப்படுது. சரிங்களா? எடுத்துக்காட்டு சொன்னால் தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி, அதில் எந்த ஒரு இதுவும் ஆகாது, அப்படியே அந்த எழுத்துக்கள் வந்துடும். விகார புணர்ச்சியில் பார்த்தீங்கன்னா உடல் கூட்டல் ஓம்பல் அப்படின்னா உடல் ஓம்பல், அந்த இல்லு ஓ ரெண்டு ஒன்றா சேர்ந்துக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வேற ஒரு எழுத்தாக தெரிகிறதோ மறையிறதோ இல்லை. சரிங்களா? இப்படியாக இரண்டு சொற்கள் இணையிறப்ப நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமே மாற்றங்கள் நடந்துச்சுன்னா அதில் விகார புணர்ச்சி வருது. சரிங்களா? ஸோ இந்த விகார புணர்ச்சி தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு மூன்று வகையாக இருக்குது. நிலைமொழியும் வருமொழியும் இணையிறப்ப ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறுறது திரிதல் விகாரம். சரிங்களா? சரி, இதுக்கு வந்து வில் கூட்டல் கொடி விற்கொடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் படிப்போம். வில் கூட்டல் கொடி விற்கொடி அப்படின்னு சொல்லி படிப்போம். சரிங்களா? 36வது கேள்வி. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது டேஸ் அணியாகும். உவமையை மட்டும் கூறி பிரிதி மொழிதல் அணி. இது எப்படின்னா, மலையப்பன் ஒரு சிறந்த மலையப்பன் அப்படின்ற ஒரு ஆள் வந்து சிறந்த உழைப்பாளி. ஆனால் தன்னுடைய உடல் நலத்தில் அக்கறை காட்டவே மாட்டான். அவர் வேலை வேலைன்னு வேலை ஓடிட்டே இருப்பார், உடல்நிலையை கண்டுக்கவே மாட்டார். அதனால் அடிக்கடி அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போயிடும். ஒரு தடவை அவனுடைய சொந்தக்காரர் வந்தப்போ அவர் சொல்கிறாரு, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்படின்னா என்ன, உடம்பு நல்லா இருந்தால் தான் ஒரு அடி வேலை செய்ய முடியும். புரியுங்களா? ஸோ இது வந்து என்னன்னா, இதுதான் அந்த உவமை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. புரியுங்களா? ரைட். இப்போ அடுத்த கேள்வி பாருங்க, 37வது கேள்வி. உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் பெயரெச்சம் எது? வளர்ந்த அப்படிங்கிறது பெயரெச்சம். சரிங்களா? இந்த பெயரெச்சம், வினையெச்சம், அதே மாதிரி பெயர்ச்சொல் வினைச்சொல் அந்த இதில் வந்து பாருங்க, அந்த ஏரியாவில் வந்த கேள்வி. முகமது ராவத்தருடைய அந்த தேயிலை தோட்டப்பாட்டு அப்படின்ற பாடல் வரிகளில் வரக்கூடியது. பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா, உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் உற்ற பலவித வேலை செய்து நாம் பெண்டு பிள்ளையுடன் கஷ்டப்படுத்தினோம் பேயினும் நாயினும் கீழாகினோம் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் போயிட்டு இருக்கோம். எப்படி இருந்தாலும் நமக்கு அந்த பெயர்ச்சம் அப்படின்னு என்ன, வினையச்சம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நம்ம அந்த பாடல் வரிகள் பார்த்த உடனே நம்ம வளர்ந்த இருக்குது அப்படின்னா அந்த வளர்ந்தங்கிற வார்த்தையை வச்சு நம்ம ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது கண்டிப்பாக அது பெயர் தான் வரும். வளர்ந்த இடம் ஒரு இடத்தை கொண்டது முடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 38வது கேள்வியை பாருங்க. மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு, மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள். அதாவது இங்கே வந்து மெய் எழுத்துக்கள் 18 வராதுன்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆயுத எழுத்து சொல்லினுடைய முதல் வராது அப்படின்னு சொல்கிறது. ரைட்டா? ஸோ அதில் இருக்கக்கூடிய ஏரியாவை நம்ம தெரிஞ்சிட்டால் போதும், அது ஈஸியான கண்டென்ட் தான். ரைட். 39வது பாருங்க. மயங்கொலி பிழையற்ற தொடர் எது? மயங்கொலி பிழையற்ற தொடர், அதாவது தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நமக்கு வருது. என்ன அப்படின்னா, இந்த வரி வந்து பாரதியார் பாடின அந்த பாடல், தாளங்கள் கொட்டி கணக்குது வானம் எட்டு திசையும் இடிமலை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த எங்கனம் வந்ததடா தம்பி வீரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாடல் வரிகளை நம்ம அதில் வரிசையாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கேள்வி அங்கிருந்து எடுத்தப்பட்டது. மயங்கொலிகள் மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டா போதும். ரைட். 40ஆம் கேள்வி, தெரிநிலை பெயரச்ச விகுதிகள் எது? தெரிநிலை ஆ உ ஆ உம் அப்படின்னு சொல்றது தெரிநிலை வினையச்ச விகுதின்னு சொல்றது. வினையச்ச விகுதிகள் அப்படின்னா உ இ, சரிங்களா? வீங்கோல வினைமுற்று விகுதிகள்னா கா இ இயர். இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்குது, அதை மட்டும் படிச்ச போதும். படற்கை பலவின் பால் வினைமுற்று விகுதிகள் ஆ ஆ இந்த மாதிரி சொல்லலாம். ரைட். அந்த இது ஒரு லிஸ்ட்டில் வரக்கூடியது தான். நம்ம காலையில் அந்த டீ பிரேக்னு போடுற பாருங்க, அதில் இது வந்துடும் உங்களுக்கு. அதை கவனிச்சால போதும். இது மாதிரி கேள்விகள் ஈஸியாக அடிச்சிடலாம். பல் பல பலவின் பயங்கழு கொல்லி இத்தொடரில் வர வேண்டிய வல்லின ஒற்று இப்பு எல்லாம் பா பாப்பான்னு வருது, அதனால இப்பு தான் வரும் இல்லைங்களா? இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்னென்ன இப்பு இந்த கேள்விக்கு வந்து வல்லின மிக இடங்கள் மிகா இடங்கள் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் போதும், இதை ஈஸியாக அடிச்சிடலாம். இந்த பாடலில் வரக்கூடிய இடம் கொல்லிமலை, இது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இந்த பாடல் வரிகள் அகநானூரில் வந்த ஒரு பாடல் வரிகள், சரியா? கொல்லி பல்கு பயங்கழு கொல்லின்னா கொல்லிமலையினுடைய கண்டென்ட், அது கொல்லிமலை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கூற்று 1, விகார புணர்ச்சியின் வகைகளை மூன்றாக பிரிக்கலாம். கூற்று 2, ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்று. இதில் ஆன்சர் வந்து கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. அதாவது நான்காம் வேற்றுமை கூ இப்படி வந்துச்சுன்னா அது நான்காம் வேற்றுமை தான், ஆனால் இது அன்றுன்னு போட்டிருக்கு, இது தவறு, சரிங்களா? ஆனால் சரியான ஆன்சர் வரும் அப்படின்னு தான். நிலைமொழியும் வருமொழியும், அதாவது விகார புணர்ச்சியினுடைய வகைகள் மூன்றாக பிரிக்கலாம். அது என்னன்னா இதில் இங்கே கூட இருக்குல்ல, எந்த வித மாற்றம் இல்லாமல் இணையிறது அப்படின்னு சொல்லிட்டு இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? தாய் கூட்டல் மொழி தாய்மொழி முன்னே படிச்சிருப்போம். விகார புணர்ச்சி தோன்றல் தெரிதல் கருதல் அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கலாம். ஊருக்கு செல் அப்படின்ற சொல்லுல கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உறுப்பு, ஐ ஆள் கு இன்னதுகன் இல்லைங்களா? ஐ இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, ஆள் மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. இதெல்லாம் நம்ம வரிசையாக படிச்சிருப்போம் இல்லைங்களா கிளாஸ்ல. நான்காம் வேற்றுமை உறுப்பு வெளிப்புற தொடர்களை வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 43 அடுத்த கேள்வியை பாருங்க. ஈரசை சீருக்கு வழங்கப்பெறும் வேற பெயர் என்ன? ஈரசை சீர்னா இயற்சீர் தான். காய் சீருக்கு மூவசை சீர்னு பேர். இது வந்து ரொம்ப சிம்பிள் கனெக்ட், ஒரே லைனில் கொடுத்த ஒரு விஷயம் தான் அந்த சீர்களில் கொடுத்தது. அடுத்து 44, கடல் ஓடா கால்வல் நெடுந்தோர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து இக்குறப்பாவில் பயின்று வந்துள்ள அணியாது. ஆன்சர் வந்து பிரிதி மொழிதல் அணி. கடல் ஓடா கால்வால், அதாவது பிரிதி மொழிதல் அணி அப்படின்னா ஒரு கருத்தை நேரடியாக சொல்லாமல் அதுக்கு பொருத்தமான வேறொரு பொருள் மேலே ஏற்றி குறிப்பால உணர்த்துறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் வந்து கடலில் ஓட முடியாது. அதே மாதிரி கடலில் ஓடுற கப்பல் வந்து தரையில் ஓட முடியாது. அவங்க அவங்க தமக்குண்டான அந்த இடங்கள்லையே சிறப்பாக இருந்தால் தான் அது செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்ல வராங்க. அடுத்து பொறுத்துக, வெண்பா, ஆசிரிப்பா, கள்ளிப்பா, வஞ்சிப்பா, இந்த பக்கம் அதனுடைய ஓசை. இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கேள்வி. ஓ 2 2 2 2 4 இதெல்லாம் ஏற்கனவே நம்ம தெரிஞ்சுப்போம். பட் இதை பற்றி நம்ம கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சுக்கலாம். வெண்பா செப்பலோசை, செப்பலோசை வந்து வெண்பாவுக்குரியது. அதுக்கு எடுத்துக்காட்டுகளாக சொல்லணும்னா திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் வெண்பாவில் அமைஞ்சிருக்கும். திருக்குறள், நாலடியார். அகவலோசை ஆசிரியப்பாவுக்குரியது. இலக்கண கட்டுக்கோப்புக்கு கம்மியாகவும் குறைவாகவும் சொல்கிறது. கவிதை வெளியீட்டுக்கு ஈஸியாகவும் இருக்கிறது வந்து அகவற்பா அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை இதெல்லாமே அகவற்பால அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது. துள்ளலோசை அப்படியே கண்டுகுட்டி துள்ளி வர்ற மாதிரி செய்யில இடையில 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 உயர்ந்து தாழ்ந்து வர்றது. ஸோ துள்ளலோசை அப்படின்னு சொல்றது இது கலிப்பாவுக்கு உரியது அப்படின்னு சொல்லி சொல்றது. தூங்கலோசை வஞ்சிப்பா, வஞ்சிப்பாக்குரியது தூங்கலோசை. சரியா? அதனால நம்ம இது அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 46, நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அகுது டேஸ் எனப்படும். நிலைமொழியின் இறுதி எழுத்து அது உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். நிலைமொழியின் உயிரெழுத்து உயிரீற்று புணர்ச்சி. எடுத்துக்காட்டுக்கு சிலை குட்டல் அழகு சிலை அழகு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சிலை குட்டல் அழகு சிலை அழகு. இதுல வந்து அந்த லை இருக்குது பாத்தீங்களா, சிலை குட்டல் அழகு, அந்த லை போடுறோம் இல்லைங்களா, அதுல தான் நம்ம மெசேஜாக இருக்கு. இப்போ உயிர் ஈற்று உயிர் எழுத்து கடைசியாக வரணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், சிலை கூட்டல் அழகு இருக்கு அப்படின்னா இதில் வந்து என்ன பண்ணுறோம், இது எப்படி மாறிடும், சிலை அழகாக வந்துருமா, சிலை அழகு அழகு அப்படின்னு நமக்கு வந்து. இப்போ இந்த லை இருக்குது பாருங்க, இது சேர்த்து எழுதுறதை விட இந்த இல் குட்டல் ஐயாக வருது இல்லையா, இங்கே தான் இங்கே நம்ம மெசேஜ் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஐ தான் வந்து உயிரில், அதாவது இந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு ஈற்றில் வரக்கூடிய உயிரெழுத்து உயிரிற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அது அடுத்தது கூட போய் சேரும் பொழுது புணர்ச்சி நம்ம சொல்கிறோம். நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு மண் குட்டல் அழகு, மெய் எழுத்து கடைசியாக வருது பார்த்தீங்களா, மண் கூட்டல் அழகு அழகு இருக்கு அப்படின்னா இந்த இன் மெய் எழுத்தா, ஸோ இதை வந்து மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? அதே மாதிரி வருமொழியுடைய முதல் எழுத்து, வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அது உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லி நாலே நாலு விஷயம் தான் இருக்கு. பொன் கூட்டல் வண்டு வருதுங்களா, அதே மாதிரி வருமொழியுடைய முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அது மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். பொன் கூட்டல் சிலை, பொற்சிலைன்னு சொல்கிறோம்ல, அந்த சி, அந்த இச்சு கூட்டல் இ அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். அது ரொம்ப ஈஸியானதாக இருக்கனால நம்ம அடுத்தது போயிடலாம். அடுத்து பாருங்க, கூற்று 47வது கேள்வி. வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் என கூறியுள்ளனர். காரணம், வினைத்தொகையானது மூன்று காலமும் பொருந்தும்படி அமைந்து வரும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் சரி அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. வினைத்தொகை நன்னூலார். சரிங்களா? காலம் காட்டும் இடைகளையும் பெயரெச்ச விகுதியும் மறைஞ்சு நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து அந்த ஒரு வந்து ஒரு சொல் மாதிரி நடக்கிறது வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா வீசு தென்றல் கொள்கயிறு, இந்த ரெண்டையும் மைண்டில் வச்சுக்கோங்க. வீசு தென்றல் கொள்கயிறு, இதில் வீசு கொள் இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வினைப்பகுதிகள். தென்றல் கயிறு அப்படிங்கிறது பெயர்ச்ச கூட சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்தாத பெயரச்சங்களா வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று அப்படின்னும், கொன்ற களிறு, கொள்கின்ற களிறு, கொள்ளும் களிறு அப்படின்னு மூன்று காலத்துக்கும் பொருந்துற மாதிரி இந்த பெயரச்சங்களை தொக்கி இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால இதை நம்ம இப்படி கொண்டு போயிடலாம். அடுத்ததா வைப்பு என்னும் சொல் குறிக்கும் பொருள். வைப்பு நிலப்பகுதி, வைப்பு நிலப்பகுதி. அதாவது இது வந்து சொல்லும் பொருளும்ல வருது. நம்மளுடைய பாடல்கள் இருக்குன்னு அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதின தமிழ் மொழி வாழ்த்து அப்படிங்கிற பாட்டில் வர்றது. பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா ஏழ்கடல் வைப்புனும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் போயிட்டே இருக்கும். சரிங்களா? 49வது கேள்வியாக பகாப்பதம் டேஸ் வகைப்படும். பகாப்பதம் எத்தனை வகைப்படும்? பகுப்பதம் பகாப்பதம் வருதுங்களா? அதில் 4 வகைப்படும். பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 4 வகை சொற்கள் பகாப்பதங்கள்ல இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா பெயர் பகாப்பதம், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, மண் இதெல்லாம் சொல்லலாம். வினை பகாப்பதம் நட, வா, ஒரு ஆக்டிவி, ஒரு செயலை சொல்றது. படி, வாழ், செய், நில் இதெல்லாம் சொல்லலாம். இடை பகாப்பதம் மண், கொல், தில், போல் இதெல்லாம் சொல்லலாம். உரி பகாப்பதம் உரு, தவ, நனி, சால உரு, தவ, நனி, கூர்கள் இதெல்லாம் படிக்கலாம் சொல்லலாம் இல்லைங்களா? ரைட். இந்த 4 வகை தான். கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் டேஸ் எனப்படும். இது திரி சொற்கள். நம்ம அந்த இலக்கிய வகை சொற்கள் 4 இருக்கு இல்லைங்களா? அதை நிறைய நம்ம அதை பார்த்துருக்கோம். 4 வகை இலக்கிய வகை சொற்களில் வந்து இயற் சொல், திரிசொல், திசை சொல், வட சொல் இருக்கு இல்லைங்களா? முதல்ல இயற் சொல் அப்படின்னா மரம், நீர் இதெல்லாம் படிக்காதவர்களுக்கும் புரியும். ஆனால் இது இயற் சொல்னு சொல்கிறோம். திரிசொல்ங்கிறது வங்குல். வங்குல் அப்படின்னா எதை குறிக்கிறது? காற்றை குறிக்கக்கூடிய வார்த்தை. இது யாருக்கு புரியும்? படித்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். வங்கூல் இருக்கு அப்படின்னா படித்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். வங்கூல் அப்படின்னா காற்று, அழுவம் கடல், சாற்றினான் சொன்னான், உருபயன் மிகுந்த பயன், இதெல்லாமே கற்றோருக்கு மட்டுமே புரியும். சரிங்களா? ஸோ இலக்கியங்கள்லையும் கற்றோர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய இலக்கியங்களை வர்றது கற்றோர்களுக்கு மட்டுமே புரியுது மட்டுமே இப்படி அமையக்கூடிய சொற்கள். இதனால இது என்ன திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? அடுத்ததாக 51வது கேள்வி. வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அதாவது இக்குறளில் உள்ள முரண் சொற்களை கண்டறிக. முரண் எதுகை, அதாவது வலியார் மெலியார் அப்படிங்கிறது முரண், முன்னுக்கு பின் முரணாக இருக்கக்கூடியது, ஆப்போசிட்ல இருக்கக்கூடியதுன்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எதுகை மோனை இந்த மாதிரி ஏரியாவில் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். சரிங்களா? அது நம்ம முழுசாக தெரிஞ்சு வச்சிருந்தாலும் ஈஸியாக அடிக்கலாம். முரண் வலியார் மெலியார்னு சொல்றது இது எதுகை மோனை இயைபு அப்படிங்கிற தலைப்பில் வரக்கூடியது. முதல் எழுத்து ஒன்று வந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று வந்தால் எதுகை. இந்த மாதிரி நம்ம அதை வரிசையாக படிச்சால அது ஈஸியாக வந்துடும். அடுத்து 52வது கேள்வி. உயிர்மை எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து எது? வராத எழுத்து ரா, ஒல்லி ரா, இப்படி வச்சுக்கோங்க ரா. அதாவது இன்னும் என்னென்ன எழுத்துக்கள்னா டா, மூணு சுழி நா, அப்புறம் இந்த மாதிரி ஒல்லி ரா, லட்டுக்கு போடுற லா, சிறப்பு ழா, அப்புறம் அரசன் உயர்நிலை பள்ளிக்கு போடுற லா, அப்புறம் ரா குண்டு ரா, ரெண்டு சுழி நா, இதெல்லாமே வந்து முதலில் வராத எழுத்துன்னு சொல்லுது. அதே மாதிரி சொல்லுக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள்னு பார்த்தோம் அப்படின்னா காசா, தா, நா, பா, மா இதெல்லாம் சொல்லலாம். இந்த வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்மை எழுத்துக்களும் சொல்லுக்கு முதலில் வரும். ஆனால் ஆயுத எழுத்து சொல்லுக்கு முதலில் வராது, நடுவில் மட்டும்தான் வரும். எஃகு, அகுது சொல்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி நடுவில் மட்டும்தான் வரும். சரிங்களா? அதே மாதிரி இதில் அடுத்து பாருங்க 53வது கேள்வி. ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது என்பர். இத்தொடரில் சால சிறந்தது எவ்வகை சொல்? சால, இந்த தவ, கரி, நனி, கூர் களி இப்படியெல்லாம் சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ உரிச்சொற்கள் வார்த்தை வந்தது அப்படின்னா அந்த உரிச்சொல் அப்படின்னா பொருத்தமான சில உரிச்சொற்களை பார்க்கலாம். என்னன்னா மா நெடில் மா, இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்னா மாபெரும் கூட்டம் சொல்லலாமா? மா நெடில் மா, மாபெரும் கூட்டம், பெரிய கூட்டம் சொல்லுங்களா, பெரிய பொது கூட்டம் சொல்றோம். கடி கடி விடுதும் இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் உரிச்சொற்களுக்கு உண்டான வார்த்தைகள். கடி விடுதும், அப்புறம் வாழ் நுதல், சால சிறந்தது, புரியுங்களா? சால சிறந்தது, இந்த மாதிரிலாம் வரிசையாக சொல்லலாம். அடுத்தது பாருங்க, கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை. இப்போ குறில்னா 1, நெடில்னா 2, ஆயுதம்னா அரை மாத்திரை இப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆயுத எழுத்தை வந்து ஒழிக்கக்கூடிய அந்த அதுக்கு எடுக்கக்கூடிய காலம் வந்து அரை மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம், புரியுங்களா? ஸோ இது வந்து கபிலர் 1, 2, 3, இது அரை, 3.5 மாத்திரை வருது அப்படின்னு இதை பார்த்த உடனே நம்ம அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடலாம், சரிங்களா? அடுத்தது பாருங்க, 55 அஞ்சு இளைஞ்சி சாம்பர். சாம்பர் இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா அஞ்சு இது முழுமையாக, அதாவது இது ஐயுங்க, ஐ போடுறதுக்கு சிரமப்படணும், நான் கொஞ்சம் சிரமப்படுறேன், அடிக்கடி நம்ம போடுறதா இருந்தால் டக்குன்னு வந்துடும் இல்லைங்களா? இது 5 5, சரிங்களா? ஐ இந்து இன் து, இது என்னன்னா முழுமையாக 3 எழுத்துக்களுமே மாறி மாறி வந்திருக்கும். அப்படி இருந்தாலும் அதன் பொருள் வந்து மாறல. அஞ்சு அப்படிங்கிறது 5 என்ற ஒரு எண்ணை குறிக்குது இல்லைங்களா? ஸோ அதை வந்து நம்ம சொல்லுவோம். இளைஞ்சு இது வந்து முற்றுப்போலி. அடுத்து இளைஞ்சு இடையில வரக்கூடிய வார்த்தை. சாம்பர் சாம்பல் இந்த மாதிரி வரக்கூடியது கடைசியில் வரக்கூடிய கடைப்போலின்னு சொல்லுவோம், புரியுங்களா? ஸோ இதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சு போகிறோம் அப்படின்னா முற்றுப்புள்ளி ஒரு சொல்லுல இயல்பாக அமைஞ்ச எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் எல்லாமே வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருக்கிறது முற்றுப்புள்ளி. அஞ்சுங்கிறது 5, சரிங்களா? முழுமையாக மாறி இருக்கும். இடைப்போலி அப்படின்னா சொல்லோட இடையில இருக்க வேண்டிய அந்த எழுத்துக்கு பதிலாக வேற ஒரு எழுத்து அமைஞ்சு அதே பொருள் தர்றது இடைப்போலி. இளஞ்சி இளைஞ்சி சொல்கிறோம் இல்லைங்களா? கடைப்போலி இது வந்து கடைசியாக வந்துக்கூடியது. சொல்லுடைய கடைசியில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேற ஒரு எழுத்து அமைஞ்சு அதே பொருள் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கடைப்போலின்னு சொல்கிறோம். பந்தர் சொல்லலாம், அதை பந்தல் அப்படிங்கிற மீனிங். அகம் அகன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சரி, அடுத்ததை பாருங்க, 55 56வது கேள்வி. ஐந்தாம் மற்றும் ஏழாம் வேற்றுமையில் இடம்பெறும் வேற்றுமை உருபியது. 5 7 ரெண்டுலுமே வந்து இல் அப்படிங்கிறது வரும். இது ஐந்தாம் வேற்றுமையில் வரும், ஏழாம் வேற்றுமையில் வரும். நீங்கள் அதாவது ஒரு இது நீக்கிறது பொருள் வரக்கூடிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஐந்தாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். இடப்பொருளை வந்துச்சு அப்படின்னா அது ஏழாம் வேற்றுமை அப்படின்னு எடுத்துக்கணும். ஏழாம் வேற்றுமை உறுப்பு பார்த்தீங்கன்னா கண், 3 சின்ன கண், இதில் மேல் கீழ் கால் இல் இடம் அப்படிங்கிற உறுப்புகளும் இதில் வரும், சரிங்களா? இது வந்து ஏழாம் வேற்றுமையில். அதே மாதிரி இடம் காலம் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய சொற்களில் ஏழாம் வேற்றுமை வரும். இப்போ எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, இரவின் கண் மழை பெய்தது, இதெல்லாம் ஏழாம் வேற்றுமை உறுப்புக்கு நம்ம சொல்லலாம். சரி, அடுத்தது பாருங்க, பொறுத்துக.
இந்த சொல் இலக்கண குறிப்பு இது பாருங்க, ஒரு பாடலுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த இலக்கண குறிப்பு தான். புன் புலம் இது வந்து என்ன அப்படின்னு சொல்றது பண்பு தொகை. இது குடப்புலவினார் எழுதுன இந்த புறநானூரில் வந்திருக்கிற ஒரு பாடல். பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா வித்திவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்புற்று ஆயினும் நன்னியாலும் சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் போயிட்டு இருக்கும். ரெண்டாவது தாழ்பூந்துறை, தாழ்பூந்துறை வினைத்தொகை சீத்தலை சாத்தனார் எழுதின மணிமேகலை வந்திருக்கு இந்த ஒரு வார்த்தை. பாய்வன மூணாவது பாய்வன அப்படிங்கிறது பலவின் பால் வினைமுற்று விகுதியில் வந்திருக்கு. நாலாவது தடவரை, தடவரை அப்புறம் பேலன்ஸாக இருக்கக்கூடிய அந்த உரிச்சொல்ல வருது. சேக்கிழார் எழுதின பெரிய புராணத்தில் வந்திருக்கு. அப்படிங்களா? ஸோ இந்த பாடல் வரிகள் அந்த பாடல் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வார்த்தைகள் அதில் வந்திருக்கு. அடுத்து 58வது கேள்வி பாருங்க. கீழ்காணும் தொடரில் எது இடைச்சொல் தொடர்? இடைச்சொல் தொடர் அப்படின்னா மற்றொன்று. இடைச்சொல் கூட பெயரோ வினையோ தொடர்ந்து வர்றது இடைச்சொல் அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டுக்கு மற்றொன்று. இதில் மற்று அப்படிங்கிற இடைச்சொல் அடுத்து ஒன்று அப்படிங்கிற சொல் நின்று பொருள் தரு இல்லைங்களா? ஸோ அதை இதை சொல்லலாம். அடுத்து பாருங்க, பின்வரும் தொடர்களில் முற்றெச்சம் முழுமையாக முற்றெச்சம் வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். முற்றெச்சத்துக்கான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா படித்தனல் அப்படின்ற சொல் படித்து அப்படின்ற ஒரு வினையச்ச பொருளை தருது. இப்படியாக ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிகிறது முற்றெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்ததாக பாருங்க, 60வது கேள்வியாக உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற தொடரில் உள்ள வினையச்ச சொற்களை கண்டறிந்து குறிப்பிடுக. உருண்டு தவழ்ந்து அப்படின்னா உருண்டு தவழ்ந்து நெளிந்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் வினையச்ச சொற்கள் பார்த்தீங்கன்னா உருண்டு தவழ்ந்து. இந்த பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா ஓடை அப்படின்ற பாடலில் வருது. இப்போ பாடல் வரிகள் நம்ம எடுத்துட்டோம்னா ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாணிதாசன் அவர்கள் எழுதின இந்த பாடல் வரிகள் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் என்னென்னா பாடல் வரிகளிலிருந்து நமக்கு இலக்கண குறிப்புகள் தான் அதிகமான கேள்விகள் வந்து போன எக்ஸாம் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து தமிழில் 30 கொஸ்டின் பார்த்தோம். இதே மாதிரி இந்த ஒவ்வொரு previous question ப்ரீவியஸ் எக்ஸாம்லேயும் ஒவ்வொரு கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்களா, அது எங்கே போய் எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முழுமையாக இதில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு அப்பப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்கள் வர ஆரம்பிச்சு. ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு கொஸ்டினில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.